குட் மார்னிங் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டு பேக் சைடு நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்க நாட்டு வாழை மரத்தோட வாழைப்பூ தான் எடுக்க போகிறோம். ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட நல்லாவே வந்திருக்கு வாழைப்பூ. ஏன்னா ஆர்கானிக் ஃபார்மிங் என்றைக்குமே நம்ம லைஃப்லேயும் சரி நம்மளோட லைஃப் ஸ்டைலையும் சரி நிறைய விஷயத்த மாற்றும். ஓகே, ஸோ வாழைப்பூவில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு அதில் சொல்யூஷன் இருக்குது. நம்ம எடுக்கிற மெடிசின்ஸை விட எஃபெக்டிவ். ஏன்னா இதுலேருந்து தான் நிறைய மெடிசின்ஸே எடுப்பாங்க. பட் ஆனால் அதோட கெமிக்கலை கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக்காக எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் உங்களோட டே டு டே லைஃப்பில் வாழைப்பூவை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகே, எடுக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் என்னென்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம வயசு ஆக ஆக நம்ம மூ ஜாயிண்ட் பெயின்ஸ் வரும், மூட்டு வலி, தசை வலிலாம் வரும். ஸோ இதுக்கெலாம் வந்து இந்த வாழைப்பூ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அதை க்யூர் பண்ணுறதுக்கு. ஓகே, ஏன்னா இதில் அதிகமான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து மூட்டு வலியும் தசை வலியும் குறைச்சிரும். இது போக சிறுநீரகத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணும். நம்ம கிட்னியோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது லேடிஸ்க்கு வர்ற பீரியடிக் ப்ராப்ளம்ஸை கம்மி பண்ணும். ப்ராப்ளம்ஸ் அந்த டைமில் வர ஸ்டொமக் பெயினாக இருக்கட்டும், இல்லை பிளட் இஷ்யூஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா பிளட்டை ப்யூரிஃபை பண்ணி கொடுக்கும். நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் அது போக பிளட் ப்ரெஷர்ஸ், அதிகமான பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க ப்ரெஷர் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டதுனால அந்த பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா இதில் அதிகமான அயன் கண்டென்ட் இருக்குது. அயன் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகையும் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ரத்த சோகையை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குது. மூணாவது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஃபுட்டு. ஏன்னா இதில் ரொம்ப ரொம்ப கம்மியான கார்போஹைட்ரேட்ஸ் தான் இருக்குது. ஏன்னா கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிறப்ப தான் இன்சுலினோட அந்த கண்ட்ரோல் இல்லாமல் போகும். ஓகே, ஸோ இது இன்சுலினை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் ரத்தத்தில் இருக்கிற அந்த பிளட் பிளட் லெவல் வந்து கண்ட்ரோல்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வாழைப்பூவை அடிக்கடி எடுக்கிறப்போ உங்களோட பிளட் சுகர் லெவல் கண்ட்ரோலில் மெயின்டைன் பண்ண முடியும். தென் நாலாவது கட் ஹெல்த், நம்மளோட குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வாழைப்பூவில் அதிக அளவில் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, அதாவது நார்ச்சத்து இருக்குது. இந்த நார்ச்சத்து தான் நம்ம உடம்புல இருக்க செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, இது அதிகமாக எடுக்கிறதுனால மலச்சிக்கல் ரொம்ப நாள் இருக்கிறவங்களுக்கு அதை வந்து கம்மி பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. ப்ளஸ் இதில் நிறைய குட் பாக்டீரியாஸ் இருக்குது, ப்ரோபயோட்டிக்ஸ். நம்ம தயிர் நிறைய எடுக்கிறோன்னா அதில் நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது, நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள். ஓகே, இதில் அதிகமாக வளரக்கூடிய திறன் இருக்கிறதுனால டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். தென் அஞ்சாவது ம நம்மளோட மென்டல் இஷ்யூஸ். ஓகே, இந்த மென்டல் ப்ரெஷர்ஸ், ஸோ இதெல்லாம் வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா இந்த வாழைப்பூவில் அதிகமான மெக்னீசியம் இருக்குது. இந்த மெக்னீசியம் தான் வந்து நம்மளோட பிரெயினில் உள்ள அந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணும். ஓகே, ஸோ அந்த ஹார்மோனை பேலன்ஸ்டாக வச்சுருக்கிறப்போ நம்மளோட அந்த மைண்டில் இருக்க ஸ்ட்ரெஸ்ஸு, ஓகே, நம்ம மைண்டில் இருக்கிற அந்த ப்ராப்ளம், டிப்ரெஷன்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஓகே, இதை ரெகுலராக எடுக்கிறப்போ.
ஆறாவது, நம்மளோட வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நம்ம வந்து நிறைய ஹைப்ரிட் ஃபுட்ஸ்க்கு மாறிட்டோம், ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸ்க்கு மாறிட்டோம். ஸோ இதில் எல்லாமே ஹை கலோரி கண்டென்ட் இருக்கும். அதாவது என்ன, அதிகமான கலோரிஸ் இருக்கும். அதனாலே வெயிட் ஸ்பீடாக ஏறிடும். பட் ஆனால் ஏறின வெயிட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் குறைக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் முக்கியமான பார்ட்டு வெயிட் மேனேஜ்மெண்ட்டில் நிறைய பேர் ஜிம் போனாலாம் வெயிட் குறையாது. ஓகே, எயிட்டி பர்சன்டேஜ் எதில் டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா நம்மளோட டயட்டை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். வாழைப்பூ வந்து அது ரொம்ப ரொம்ப கம்மியான கலோரிஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நிறைய சாப்பிட்டாலும் கம்மியான கலோரிஸ் தான் இருக்கும். நிறைய சாப்பிட்றப்போ உங்களோட பசி கம்மியாயிரும், எக்ஸஸ் ஆஃப் ஃபுட் எடுத்துக்க மாட்டோம். அதனாலேயே நம்ம உடம்புல ஏற கலோரிஸும் கம்மியாயிரும், நம்மளோட உடம்புக்கு சத்தான ஒரு உணவும் கிடச்சிரும். ஏழாவது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. ஏன்னா இந்த வாழைப்பூவில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸோட ரோலே வந்து நோய் எதிர்ப்பு தான். ஓகே, நம்ம உடம்புக்குள்ளே வர வைரஸையோ பாக்டீரியோ வந்து நம்மளை அட்டாக் பண்ணாமல் ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். எவ்வளோக்குள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமான ஃபுட்ஸை எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்குள்ள எல்லா வியாதி தொற்றிலேருந்தும் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா ஏன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம லைஃப்பில் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ரெண்டு வருஷம் ரொம்ப பாதிக்கப்பட்டோம் கொரோனாங்கிற ஒரு இஷ்யூவில். நிறைய பேருக்கு இம்யூனிட்டி அதிகமாக இருந்தவங்க ஓரளவுக்கு தப்பிச்சிட்டாங்க, இம்யூனிட்டி கம்மியாக இருந்தவங்க தான் நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அதனால் எவ்வளோக்குள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிற ஃபுட் எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்குள்ள நம்ம உடம்புக்கு நல்லது. ஓகே, இதுக்கு அப்புறம் வர்ற பருவநிலை மாறிக்கிட்டே இருக்குது, கரெக்டாக. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உங்கள் உடம்புல இன்டேக் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்களோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஸோ இதை எப்படிலாம் வந்து குக் பண்ணலான்னா, நம்ம சாதாரணமாக வீட்டில் செய்கிற பொரியலாக பண்ணலாம், கூட்டாக பண்ணலாம், இல்லை கீரை கூட்டில் மிக்ஸ் பண்ணலாம், இல்லை வாழைப்பூ வடை போட்டு சாப்பிட்லாம், குழம்பு வைக்கலாம், வாழைப்பூ சூப் ரெடி பண்ணி சாப்பிட்லாம், இல்லையா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஜூஸஸ்லேயோ ஸ்மூத்திஸ்லேயோ கூட ஆட் பண்ணி இதை எடுத்துக்கலாம்.